வணக்கம். எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கமான சம்பந்தி முறையில் இருக்கிற ராமலிங்கம் அவங்க வீட்டில் சுற்று வட்டாரங்கள்லாம் கிட்டத்தட்ட வருமான வரித்துறை சோதனை பயங்கரமான ஒரு ரைடெல்லாம் அடித்தாங்க. அடித்து கிட்டத்தட்ட ஒரு எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபா வருமான வரி ஏய்ப்பு, கிட்டத்தட்ட ஒரு பத்து கோடி ரூபா பணம், ஆவணங்கள் நிறையா சிக்கியிருக்கு. எடப்பாடி பழனிசாமி இதுலேருந்து தப்பிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சரி, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட விசுவாசி சேலம் இளங்கோவன் அவருடைய வீடு, அமலாக்க அவருடைய வீடு, அப்புறமா அலுவலகம், அவர் வச்சிருக்க தொழிற்சாலைகள், அதுக்கு தாண்டி பார்த்திங்கன்னா கல்லூரிகள் கல்லூரிகள் எல்லாத்துலேயுமே ரைடு நடந்துச்சு. சேலம் இளங்கோவன் யார் என்னங்கிறது தெரியும். எடப்பாடி பழனிசாமியோட ரொம்ப நம்பகத்தன்மையான ஒரு நபர் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது அவர் வீட்டிலேயே ரைடு நடக்கும்போது கண்டிப்பாக பாஜக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்துட்டாங்க. கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இனிமேல் அவர் தப்பிக்க முடியாது, பாஜகவோட அவர் கூட்டணி வச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையெல்லாம் உருவாகிட்டு எல்லாமே போயிட்டே இருக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா நேற்று அமலாக்கத்துறை அப்படியே யூட்டர்ன் அடித்து ஓபிஎஸோட தீவிர விசுவாசி ஆதரவாளர் அப்படின்னு சொன்னால் vaithilingam தான். ஓபிஎஸ்க்கு வலதுகரமாக செயல்பட்டக்கூடியவர் அவர். ஓபிஎஸ் வச்சிருக்கிற அதிமுக தொண்டர்கள் ஒருங்கிணைப்பு உரிமை ஒருங்கிணைப்பு குழு அந்த இதில் வந்து இணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவர் வந்து நேற்று அவருடைய சொத்துகள் கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி மதிப்புள்ள சொத்துக்களை வந்து அமலாக்கத்துறையினர் வந்து முடக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னன்னா இது ஓபிஎஸ் வந்து பாஜகவோட தீவிரமான ஆதரவாளர், பாஜக சொல்கிறதெல்லாம் கேட்குறாரு, பாஜகவை நம்பிக்கிட்டு இருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவர் வீட்டில் வந்து வருமான வரித்துறை ரைடு நடக்கும்போதே, லஞ்ச ஒழிப்புத்துறையினர் ரைடு நடத்தும் போதே வந்து ஓபிஎஸ் வந்து ஒரு கண்டனம் கூட தெரிவிக்காமல் இருந்தார். ஆனால் வந்து இப்போ நம்ம யாருக்கு கண்டனம் தெரிவிக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை அவருக்கு உருவாச்சு. பாஜக ஏற்று நம்ம ஏன் கண்டனம் தெரிவிக்கணும், நம்ம வந்து vaithilingam த்தை சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு vaithilingam த்தை சமாதானப்படுத்தினார். சமாதானப்படுத்துறதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா பாஜக வந்து எதுக்காக இப்படி இது பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பாஜக மந்திரிகிட்ட பேசினார் அப்படிங்கிற மாதிரிலாம் ஓபிஎஸ் தரப்புலேருந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சரி, இந்த மாதிரி சமயத்தில் திடீர்னு நூறு கோடி சொத்து ரூபாயை முடக்குனா என்ன நடக்கும்? vaithilingam ரொம்ப அமை அதிர்ச்சி ஆகிட்டார். என்னடா இது எல்லாமே அந்த சைடு ரைடு விட்டுக்கிட்டு இருக்கீங்க, விட்டுக்கிட்டு இருக்கும்போது இந்த சைடு ஏன் இது பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா vaithilingam ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வட்டம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்தார். அப்போ ஒரு தனியார் நிறுவனம் கட்டுமான பணிக்காக vaithilingam த்தை தொட தொடர்பு கொண்டுகிட்டே இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு லட்சத்தி புள்ளி ஒம்பது சைபர் கோடி ரூபா கொடுத்து அந்த இதுக்கு தனியார் நிறுவனத்துக்கு கட்டுமான பணிக்கு அனுமதி கொடுத்துருக்கிறாரு vaithilingam அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு, லஞ்சம் வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து அந்த இதை வந்து அப்போ வந்து ரைடு பண்ணி சில ஆவணங்களை கைப்பற்றினாங்க. அதுக்கப்புறமா இது அமலாக்கத்துறை வந்து அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை ரைடு பண்ண அந்த விஷயங்களை வச்சே அமலாக்கத்துறையினர் வந்து அவ vaithilingam வீட்டில் வந்து ரைடு பண்ணாங்க. சரி, இது ஒரு பக்கத்து போயிட்டே இருக்கட்டும், வைத்திலிங்கத்து மேலே எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஓபிஎஸோட ஆதரவாளர், ஓபிஎஸ் பாஜகவோட தீவிர ஆதரவாளர், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் இருக்காது அப்படின்னு சொல்லி தான் vaithilingam யோசித்தார்.
ஆனால் பார்த்திங்கன்னா திடீர்னு அமலாக்கத்துறை நேற்று வந்து நூறு கோடி சொத்து வந்து முடக்கிட்டாங்க. இது வந்து வைத்திலிங்கத்துக்கு ரொம்ப இதாகிடுச்சு. எதுக்காக வைத்திலிங்கத்துக்கு மேலே இப்போ குறி வைக்கிறாங்க பாஜக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட தான் அவங்க கெஞ்சுறாங்க. எடப்பாடி பழனிசாமிகிட்ட தான் அதிமுக பாஜக கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிகிட்ட தான் கட்சி இருக்குது அப்படின்னு நம்புகிறாங்க, பாஜகவும் நம்புது. அப்போ ஓபிஎஸ் ஏன் பாஜகவை தீவிரமாக ஆதரிக்கிறாரு? பாஜக வேணாம் அப்படின்னு கழட்டி தூக்கி போட்டு போக வேண்டியது தானே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ் பாஜக எதுக்குறதுக்கான ஒரு எண்ணமே இல்லாமல் இருக்கிறாரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகனால நெருக்கடிகள் அதிகமாக நமக்கு வரும். நம்ம ஒரு அதிமுகவில் ஒரு பொறுப்பு கூட வேணாம், ஒரு பதவி கூட வேணாம், சும்மா என்னை சேர்த்து விட்டிங்கன்னா கூட போதும், நான் அதிமுக கடைசி வரைக்கும் நான் ஒரு அதிமுக காரனாகவே இருந்து செத்து போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் மனநிலையில் தான் அவர் இருக்கிறார். அவருக்கு வந்து பெருசாக வந்து இது இல்லை. அவர் ஆதரித்து போனவங்களுக்கும் பெருசாக வந்து ஒரு சப்போர்ட்டாக நிற்கிறாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லை. என்ன பண்ண முடியுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இருக்கிறார். பொறுங்க பொறுங்கன்னு அவருடைய பொறுமை வந்து ரொம்ப வந்து சோதிக்குது. அவரை ஆதரிச்சவங்களுக்கு எல்லாத்துக்குமே பயங்கரமான ஒரு சோதனை கொடுக்குது. அதே போல் வந்து முத வந்து vaithilingam வந்து எடப்பாடியோட தீவிரமான ஆதரவாளர் தான். ஓபிஎஸ் ஆதரிக்கிறதுக்கு முன்னாடி எடப்பாடியோட தீவிரமான ஆதரவாளர். அவருக்கும் வேலுமணிக்கும் வந்து பயங்கரமான ஒரு பிரச்சனை ஒரு நடுவில் வருது. காரணம் என்னென்னா, வேலுமணி வந்து எல்லா மாநில மாவட்டங்கள்லையும் பார்த்திங்கன்னா அவருடைய ஆளுமையை கொண்டு வந்து திணிக்கிறார். அதே போல் வந்து தஞ்சாவூர் பகுதி, ஒரத்தநாடு இந்த பகுதியிலையும் பார்த்திங்கன்னா அவருடைய ஆதரவாளர்களை நியமனம் பண்ணுறாரு. இது வந்து வைத்திலிங்கத்துக்கு பிடிக்கவே இல்லை. vaithilingam நேரடியாக எடப்பாடி பழனிசாமிகிட்ட ட பேசுகிறார். பேசி இது மாதிரி வேலுமணியை கண்டித்து வைங்க அப்படின்னு சொல்லும்போது வேலுமணியை எப்படி அவர் கண்டிக்க முடியும்? ரெண்டு பேருமே ஒரே சமூகம், ரெண்டு அது இல்லாமல் அவர் கொங்கு பெல்ட்டில் வந்து அவர் எடப்பாடிக்கு ரொம்ப தீவிரமாக சப்போர்ட் பண்ணுறவர். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வந்து எப்படி அவரை கண்டிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவரும் வந்து வேலுமணிக்கு ஆதரவாக முடிவு எடுக்கும்போது தான் அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் eps ரெண்டு பேருக்குமே ஒரு பஞ்சாயத்து வருது. ஒற்றை தலைமை நோக்கி நகர்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி வேலுமணி ஆதரிக்கும் போது நம்ம ஏன் வந்து எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கணுங்கிற ஒரு மனநிலைக்கு vaithilingam வர்றார். அதுக்கப்புறமா vaithilingam என்ன செய்கிறாரு, நேராக ஓபிஎஸ் ஆதரிக்கிறாரு. அதுதான் எல்லாருமே பொதுக்குழுவில் பார்த்தோம். ஓ வைத்திலிங்கத்தோட அந்த இது இருக்குல்ல ஆளுமை, அது வந்து அப்போ தான் வெளிப்பட்டது எல்லாத்துக்குமே. கடுமையாக அந்த பொதுக்குழுவிலே வந்து கடுமையான வார்த்தைகள்லாம் எடப்பாடிக்கு எதிராகவே சொன்ன ஒரு vaithilingam தான். ஓபிஎஸ் சும்மா தான் இருந்தார், அமைதியாக தான் இருந்தார், கேட்டுக்கிட்டு இருந்தார். சரி வாங்க போகலாம் அப்படின்னு வைத்திலிங்கத்தை கூட்டிகிட்டு வந்தார். vaithilingam வந்து ஓபிஎஸோட தீவிரமான ஆதரவாளராக மாறினார். சரி, மாறினதுக்கப்புறமா பாஜக வந்து இப்படி செய்யுது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும்போது கூட நடுவில் வந்து vaithilingam எடப்பாடி பழனிசாமியோட பேச்சுவார்த்தை நடத்தினார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓபிஎஸ் கூட தொடர்ந்து நம்மளால் பயணம் பண்ண முடியாது, அதனால் வந்து எடப்பாடி கூட பேச்சுவார்த்தை நடத்தினார், எடப்பாடி சைடு அங்கிட்டு போகிற மாதிரியும் ஒரு எண்ணம் அவருக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு பாஜகவுக்கு வந்தது. அதனால தான் பார்த்திங்கன்னா அப்போ வந்து ரைடு அடித்தாங்க அமலாக்கத்துறை மூலமாக அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வந்து உண்மையிலே அவர் வந்து ஓபிஎஸோட ஆதரவாளர் தான் இன்னும் இருக்கிறார், ஓபிஎஸோட தீவிர விசுவாசியாக தான் இருக்கிறார். ஆனால் வந்து இப்போ ஏன் டேக் டைவர்ஷன் எடுத்தாங்க அப்படிங்கிறது தான் புரியல. ராமலிங்க வீட்டில் ரெய்டு நடந்த பிறகு பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வீட்டில் தான் அட்டாக் பண்ணணும். அதை தாண்டி பார்த்திங்கன்னா சேலம் இளங்கோன் எல்லா இடங்கள்லையும் ரைடு பண்ணி ஆவணங்கள்லாம் கைப்பற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது கூட அவங்க வந்து எடப்பாடியை நோக்கி தான் நகர்ந்திருக்கணும். திடீர்னு ஓபிஎஸ் ஆதரவாளர்களுக்கு நகர்றாங்க அப்படின்னா ரெண்டு காரணம் தான் இருக்கும். ஒன்று வந்து நாங்கள் வந்து ஓபிஎஸ் எடப்பாடி இவங்களெல்லாம் நாங்கள் பிரித்து தான் பார்க்கல, எல்லாமே அதிமுக தான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் பார்க்குறோம். அதனால் வந்து அதிமுக முன்னாள் அமைச்சர் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாத்து மேலேயும் நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் யாருக்கும் தயவு தாட்சின்னு பார்க்கல, எடப்பாடிக்கும் சரி ஓபிஎஸும் சரி நாங்கள் யாருக்குமே முக்கியத்துவம் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணமாக இருக்கலாம். இல்லை மறைமுகமாக நாங்கள் எல்லா சைடுமே தான் அடிக்கிறோம், அதே போல் தான் எடப்பாடி வீட்லேயும் அடிக்கிறோம், ரைடு அடிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை எடப்பாடி பழனிசாமிக்கு உருவாக்குறாங்க. இல்லை ஒரு பயத்தை உருவாக்குறாங்க. இல்லை எடப்பாடி பழனிசாமி பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கிறவங்களுக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுக்குறாங்க. இது உதாரணத்துக்கு வேலுமணி கூட மேலே கூட இந்த மாதிரி ரைடு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு வந்து இப்போது ரொம்ப தீவிரமாக பாஜக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க. பாஜக அதிமுக கூட்டணி வரணும் அப்படிங்கிறதுல. ஏன் அவங்களுக்கு வந்து திமுகவுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெறக்கூடாது, திரும்பவும் ஆட்சியில் உட்காரக்கூடாது அப்படிங்கிறதுல இருக்கிறாங்க. அதில் வந்து ஒரு சைடு பார்த்திங்கன்னா விஜய் தனியாக ஒரு கட்சி களத்துக்குள்ளே வரப்போகிறாரு. அவரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தனிச்சு போட்டி போட போகிறாரு. அவர் கூட கூட்டணி வைக்கிறதுக்கு சில கட்சிகள் விருப்பம் தெரிவிக்கலாம், போகலாம். இல்லை விஜய் கூட தனிச்சு நிற்கலாம். நின்றா கூட அவருக்கு ஓட்டு சதவீதம் ஏறும், அவருக்கு வந்து ஒரு செல்வாக்கு இருக்குது, வா ஓட்டு வாங்குவார், கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து எட்டு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த ஓட்டுகள் எல்லாமே இப்படி பிரியும் போது எங்கேருந்து போகும்? அதிமுக வந்து ஒரு சரியான கூட்டணி இல்லை அப்படின்னாலும், ஒருங்கிணைந்த அதிமுக இல்லைன்னாலும் கண்டிப்பாக வந்து இந்த ஓட்டுகள் எல்லாமே விஜய்க்கு தான் போகும், திமுகவுக்கு போகாது. ஆனால் அதிமுக பாஜக அப்படிங்கிற ஒரு வலுவான கூட்டணி இந்த சைடு உருவாகும் போது கண்டிப்பாக திமுக வந்து இரநூறு சீட்டுகளில் வந்து ஜெயிக்கிறது கஷ்டம், திரும்பவும் ஆட்சி அமைக்கிறது கஷ்டம் அப்படிங்கிறது தான் பாஜக மேலிடத்தோட கணக்கு. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்து வர மாட்டேங்கிறாரு. ஒருவேளை அவர் பாஜக ஆதரிக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட எல்லாத்துக்குமே வர ஆரம்பிக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது பாஜக வந்து ஒரு நெருக்கடியை கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் தான் இப்போ வந்து வைத்திலிங்கத்தின் மூலமாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து இந்த சைடும் இது பண்ணுவோம், அந்த சைடும் வருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் ஒரு சைடு பார்க்கும்போது பாஜக எடப்பாடி பழனிசாமி ஒரு டீல் பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரியும் தோணுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, சேலம் இளங்கோன் இதில் வந்து ஒரு ரைடு நடக்குது, சோதனை நடத்தியிருக்காங்க. அவர் முசிறி பக்கத்தில் இருக்கிற அவர் கல்லூரியில், விவசாய கல்லூரியில் பயங்கரமான ஒரு ரைடெல்லாம் போச்சு. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேசும் பொருளாக இருந்தது. ஆனால் அங்கே போய் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி போய் பொங்கல் சிறப்பு விழா கொண்டாடி இருக்கிறார். தமிழ்நாட்டில் வேறு கல்லூரிகளே இல்லையா? ஏப்பா, இது ஒரு ரைடு நடத்தப்பட்ட ஒரு கல்லூரி, எடப்பாடி பழனிசாமியோட தீவிர விசுவாசி சேலம் இளங்கோவன் அவருடைய கல்லூரி, அவருடைய கல்லூரின்னு தெரிஞ்சுமே போய் ஆர் என் ரவி போய் அங்கே போய் பேசுகிறாரு, அங்கே போய் கலை நிகழ்ச்சி விழாவில் கலந்துக்கிறாரு, பொங்கல் சிறப்பு விழாவில் கலந்துக்கிறாரு அப்படின்னா அதுவே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது எல்லாத்துக்குமே. எப்படி வந்து அவர் போய் கலந்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி பாஜக டீல் ஓகே ஆயிடுச்சா? எடப்பாடி பழனிசாமியை சந்தோஷப்படுத்துறதுக்கு தான் முன்னாள் அமைச்சர் vaithilingam சொத்தை நூறு கோடி சொத்தை வந்து முடக்கியிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியெல்லாம் எழுது. ஏன்னா இது எல்லாத்தையுமே வந்து சந்தேகமாக தான் பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா பாஜக எடப்பாடி பழனிசாமி டீம் வந்து ஒரு டீல் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் பேச்சு இருக்குது. அதுக்கப்புறம் தான் ஆளுநர் வந்து அங்கே போகிறார். ஆளுநர் வந்து ஒரு இடத்துக்கு போகிறாரு அப்படின்னா பாஜக சொல்லாமல், பாஜக தெரியாமல் அவர் போக முடியாது, போக மாட்டார். கண்டிப்பாக அது தெரிஞ்சிருக்கும். பாஜக வந்து அனுமதி வாங்கிட்டு தான் அந்த கல்லூரியில் பொங்கல் விழாவில் கலந்துருப்பார் அப்படிங்கிற மாதிரி பேச்சும் இருக்குது. ப எடப்பாடி பழனிசாமி ஓரளவுக்கு வந்துடுவார், வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா துக்ளக் ஆண்டு விழாவில் குருமூர்த்தி பேசினதும் அப்படி தான். எடப்பாடி பழனிசாமியும் ஒரு சரியான ஒரு தலைவரே கிடையாது, தலைமை பண்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறார். ஒருவேளை வந்து எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணி அப்படிங்கிறது உருவாகிருக்கலாம். அப்புறமா பார்த்தீங்கன்னா அப்படி உருவாகலை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியை நகர்த்தி விட்டுட்டு வேறு யாரையாவது உள்ளே கொண்டு வந்து சேர்க்கறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இந்த ரெண்டு விஷயங்கள் தான் வந்து பாஜக கையில் எடுத்திருக்கோம். அப்படி எடுத்தால் பாஜகவை ஆதரிக்கிறது அதிமுக வட்டாரத்தில் சீனியர்கள் தலைமையில் சிலர் வந்து பாஜக ஆதரிக்கிற ஒரு மனநிலையில் இருக்கிறாங்க. அதுக்காக தான் இந்த முன்னாள் அமைச்சர் vaithilingam வீட்டில் நூறு கோடி ரூபா சொத்தை வந்து முடக்குனது. இல்லை அப்படின்னா இதே போல் உங்களுக்கும் சொத்தெல்லாம் முடக்கிடுவோம், நீங்கள் நடுத்தரில் தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி பாஜக ஒரு எச்சரிக்கை கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.